வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் தெற்கு ஒன்றியத்தில் வாக்காளர்கள் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் வாக்காளர்கள் சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக சோழவரம் ஒன்றியத்தில் வாக்குச்சாவடி மையங்களான அரசு பள்ளிகளில் வாக்காளர்கள் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய துணை பெருந்தலைவருமான மீ வே கருணாகரன் சோழவரம் தெற்கு ஒன்றியத்தில் உள்ள பாடியநல்லூர், நல்லூர், சோழவரம், காரனோடை, பழைய எருமட்டிப்பாளையம், புதிய எருமட்டிப்பாளையம், நெற்குன்றம், ஓரக்காடு, கும்மனூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் நடைபெறும் வாக்காளர் சிறப்பு முகாமை பார்வையிட்டு வாக்காளர்கள் பெயர் சேர்த்தல், நீக்கல் குறித்து திமுக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்.